ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பகுதியை வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாவது பகுதி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் முப்பத்தி ரெண்டாவது பகுதியில் என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்றத நான் வந்து இப்போ சொல்லிக்கிறேன். அதாவது கடையிலேருந்து ஒருத்தர் வந்து ஜாமான் போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து இரநூறுபாயை வாங்கிட்டு போயிட்டார். என்னையே ஏமாற்றி, எனக்கு அந்த விவரம் தெரியாமல் நானும் காசை கொடுத்துட்டேன். இப்போ அதை வந்து நான் வைக்கணும் கல்லால். எப்படி வைக்கிறது, என்ன பண்ணுறது? ஓனரு கடைக்கு வந்துட்டார். கடைக்கு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கையில் காசு இல்லை, நான் எதுவுமே கொண்டு போக மாட்டேன்னா வெறும் ஆளாக தான் கடைக்கு போவேன், வீட்டுக்கு வருவேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து காசு எப்படி கடையில் போட முடியும், ஒன்றுமே புரியலை. அப்போ நல்ல வேளை முந்திரி பருப்பு காய போட்டதை அந்த அக்கா ஃபோன் பண்ணி சொல்லவும் இந்த அண்ணன் போய் அதை எடுத்து வச்சுட்டு வாமா அப்படின்ட்டார். சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீடும் அவங்க வீடும் அடுத்தடுத்த தெரு. அப்பாடி இதுதான் ஒரு சாக்குன்னு சொல்லிட்டு வேகமாக போய் எங்கள் அம்மாட்ட வாங்கிட்டு வந்து நம்ம கல்லால் போட்டுடலாம் அப்படின்ற ஐடியா பண்ணி நானும் வேக வேகமாக கடைக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். அதில் நான் முடிச்சிருந்தேன். சரி வாங்க, முப்பத்தி மூணாவது பகுதியில் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், காசு எங்கள் அம்மாட்ட வாங்கினேன்னா வாங்கலையா பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தா எங்கள் அம்மாட்ட எங்கள் அம்மா இது எங்கள் வீட்டுக்கு வேக வேகமாக ஓடுறேன். ஓடுனோடனே என்னாச்சு பார்த்தா எங்கள் அம்மா நல்ல வேலைக்கு எப்பயுமே நாலு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. அன்னைக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி வீட்டுக்கிட்ட போன உடனே எனக்கு ஒரு யோசனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாட்ட கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா என்ன ஏது எவ்வளோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டி கிழங்கு எடுப்பாங்க. அது மாதிரி இதை நான் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டேன், இதை இரநூறுவாயை தூக்கி கொடுத்துட்டேன் கடை காசை அடுத்தவங்கள்ட்ட அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா சுத்தமாக என்னையே விடாது. அடி விழுகும், திட்டு விழுகும், அந்த பயம். உண்மையிலே நாங்கள் எல்லாருமே எங்கள் அம்மாவுக்கு பயந்து தான் வளர்ந்தோம். அப்போ தப்பு பண்ணிட்டேனே, நான் தான் காசு எடுத்து கொடுத்துட்டேனே. அப்போ எங்கள் அம்மா இதே யோசிச்சுட்டே போகிறேன், எங்கள் அம்மாட்ட கேட்டால் கிடைக்காது, என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்புறம் என்ன பண்ணேன், எனக்கு வந்து எங்கள் அம்மா பாக்கெட் மணின்னு கொடுப்பாங்க இல்லையா, வாரம் பத்து ரூபாய் இருபது ரூபா வளையல் வாங்குறதுக்கு எதுக்காவது எங்கள் அம்மாட்ட நான் வாங்கிடுவேன். அந்த காசில் மிச்ச காசு என்ன பண்ணுவேன், சேர்த்து சேர்த்து வைப்பேன். சேர்த்து வைப்பேன்னா எப்படின்னா, வீட்டில் ஒரு டப்பாலையோ ஒரு உண்டியலோ இப்படிலாம் நான் சேர்த்து வைக்க மாட்டேன். என்னோடய ட்ரெஸ்ஸுக்குள்ளே நான் பதுக்கி பதுக்கி வச்சுக்குவேன்.
எங்கள் அம்மா எனக்குன்னு கொடுப்பாங்கல்ல செலவுக்கு, அதை வந்து நான் வந்து அப்படியே உள்ளே பதிச்சு வச்சுருவேன். இங்கே வந்து மாத சம்பளம் கொடுப்பாங்க. மாதம் எங்கள் அம்மா ஓரளவுக்கு ஒரு அமௌண்ட் எனக்கு கொடுத்துருவாங்க. நூறுரூபாயோ அறநூறுபாயோ மாதம். அப்போ நமக்குலாம் என்ன செலவு இருக்க போகுது? ஒன்றும் செலவு இல்லை. பார்க்க போனால் வாங்க போனால் இந்த பிளைன் வளையல் வாங்குவேன், இல்லைன்னா பொட்டு பாக்கெட் வாங்குவேன், கேர்பின் வாங்குவேன். இந்த மாதிரி என்னோடய ஃபேன்சி ஐட்டம் தான் நான் வாங்குவேன்னா அது அஞ்சு ரூபா. அப்போயெல்லாம் வந்து பிளைன் வளையல் வந்து டஜனே அஞ்சே அஞ்சு ரூபா தான். அப்போ ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு டஜன் வளையல் வாங்கலாம். இப்போ ஒரு டஜன் ஐம்பது ரூபா. இந்த இப்போ நான் போட்டிருக்க வளையல் பார்த்தீங்கன்னா அதே தான், டஜன் நாற்பது ரூபா, அரை டஜன் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி இப்போ விலை ஜா விலைவாசி ஜாஸ்தி, சேலரியும் ஜாஸ்தி. அப்போ வந்து விலைவாசி கம்மி, சேலரியும் கம்மி. அப்போ எங்கள் அம்மா வந்து சேமிப்பு காசு எனக்கு கொடுத்து வைப்பாங்க, எனக்கு கொடுப்பாங்க. அதை நான் வந்து இந்த ஃபேன்சி ஐட்டம் வாங்குவேன். வேற ஒன்றும் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்க மாட்டேன். சாப்பிட்றதுன்னா எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எதையுமே அதை இதை வாங்கி திங்கணும் அப்படின்னு எனக்கு அந்த இதே தோணாது. அது மாதிரி வீட்டில் ஸ்நாக்ஸ் எங்கள் அம்மா வந்து அஞ்சு பிள்ளைகளுக்குமே பங்கு வச்சுருவாங்க. அவங்க என்ன வாங்கிட்டு வந்தாலும் அஞ்சு பங்காக பிரிச்சுருவாங்க. அவங்கவுங்க பங்கை தின்னாலும் சரி எடுத்து வச்சாலும் சரின்னு சொல்லிட்டு என்னோட கடமை நான் பிரித்து கொடுத்துறேன்னு சொல்லிடுவாங்க. அந்த தீனியை கூட நான் வந்து போட்டு வச்சுருப்பேன், தின்ன மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கீழே தங்கச்சி இருக்கா பாருங்க, அவள் சேட்டை சேட்டை பயங்கரமாக பண்ணுவாள். அவள் தான் அந்த தீனி எடுத்து தின்னுடுவாள். அப்புறம் நான் போய் தேடும்போது கிடைக்காது. அப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், பயங்கர சண்டை போடுவோம். நானும் எங்கள் எனக்கு கீழே இருக்கிற தங்கச்சிக்கும் எப்பப்பாரு சண்டை நடக்கும். அதை காணா இதை காணாண்டுவே என்னதை தூக்கி என்கிட்ட போடுறது பிள்ளை, இதே சண்டை போடுவோம். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எதுவுமே தீனியும் தின்ன மாட்டேன். நான் இந்த இதுக்கு தான் ஐட்டத்தை வாங்குவேன். அந்த வளையல் பாசி தோ லொட்டு லோசுக்கு அதை வாங்குவேன், மிச்ச காசு. அப்போ நான் வந்து சேவிங்ஸ் நம்ம உள்ளே வச்சுருந்தோமே அதை நம்ம போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கிட்ட போகும்போது எனக்கு ஐடியா வந்துச்சு. எங்கள் அம்மாட்ட நான் அந்த மேட்டரை சொல்லவே இல்லை. என்ன நடந்துச்சுன்னே நான் சொல்லலை எங்கள் அம்மாட்ட. என்ன அப்படின்னாங்க, என்ன இந்நேரத்தில் வந்திருக்க, ஏழு மணிக்கு தானே வருவேன் அப்படின்னு கேட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா கேட்டாங்க, இல்லைம்மா பாத்ரூம் போகிறக்காண்டி வந்தேம்மா அப்படின்றேன். சரி சரி சரி, அப்படியே அவங்க வந்து முந்திரி பருப்பு மாடியில் போட்டிருக்கேம்மா, அதை போய் காய போட்டிருக்கேன். ஓனர் வீட்டில் ஓனர் அக்கா ஃபோன் பண்ணி அள்ளிட்டு வர சொன்னாங்க. அதான் சரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இப்படியே பாத்ரூம் போயிட்டு போகலாமே அப்படின்னு வந்தேம்மா. சரி சரி சீக்கிரம் போயிட்டு போ அப்படின்னு எங்கள் அம்மா அப்படியே அவங்க தூக்கி உடனே என்ன பண்ணேன், என் ட்ரெஸ் இருக்கிற பெட்டி, எங்கள் வீட்டில் பீரோலாம் கிடையாதுங்க. பீரோ வைக்கிற அளவுக்குலாம் எங்கள் வீ எங்கக்கிட்ட வசதி கிடையாது. பெட்டி தான், பழைய பெட்டி, ஆளுக்கு ஒரு பெட்டி இருக்கும். எனக்கு வந்து ஹாஸ்டலுக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த பெட்டியை நான் வச்சுருக்கேன். அதில் தான் என்னோடய ட்ரெஸ்ஸு, என்னோடது எல்லா திங்ஸும் அதுக்குள்ளே தான் நான் வச்சுருக்கேன். அது ஒன்று. இன்னொன்று வந்து யாருமே எந்த ஒரு இதுனாலும் எங்கள் வீட்டில் வந்து எடுக்கவே மாட்டோம். எங்கள் அக்கா ட்ரெ ட்ரெஸ்ஸில் எது வச்சுருந்தாலும் நான் எடுக்க மாட்டேன். அதே மாதிரி என்னோடதுல எங்கள் வீட்டில் அந்த பழக்கமே யாருக்குமே கிடையாது. அது நம்ம வச்சது வச்சபடியே இருக்கும். எங்கள் அம்மா செலவுக்கு காசு இல்லைன்னா பிள்ளைகள்கிட்ட ஏதாவது இருந்தால் கொடுங்கப்பா. இப்போ நம்ம பிள்ளைகள்கிட்ட வாங்குறோம்ல, என் மகட்டெல்லாம் ஆயிரமோ ரெண்டாயிரமோ என்னமோ கணக்கு சொல்லுது, நீங்கள் இவ்வளோ காசு வாங்கியிருக்கீங்கம்மா அப்படின்னு கணக்கு சொல்லுவாள். அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு செலவு காசு இல்லைன்னும் போது என்கிட்ட கேட்பாங்க. என்கிட்ட இல்லை, எங்கள் அக்காட்ட, என் தங்கச்சிகிட்ட எல்லாத்தையுமே கேட்பாங்க. அப்போ நாங்களாக எடுத்து கொடுத்தாதான் எப்படி எங்கள் அம்மாவை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதே பழக்கம் தான் இப்போ வரைக்கும் எனக்குமே வருது. என் பிள்ளைகளுக்குமே நான் அதை தான் கற்றுக் கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணேன், பாத்ரூம் போயிட்டு நைஸாக வீட்டுக்குள்ளே போய் பெட்டியை திறந்து இரநூறுபா எடுத்துட்டேன். இரநூறுபா எடுத்து கைக்கு வச்சுட்டேன். வச்சுட்டு வேகமாக சரிம்மா நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட வேகமாக சொல்லிட்டு போயிட்டேன். எங்கே போயிட்டேன், முந்திரி பருப்பு அள்ளுறதுக்கு. அது ரெண்டாவது மாடி ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது மாடி. அது ஏழு எட்டு கிலோ பிடிக்கும். அந்த ஒரு ஈய வாளி, பெரிய வாளி வச்சுருப்பாங்க அந்த கடை கடைக்காரங்க. அந்த வாளி செம்ம வெயிட்டு, என்னால் தூக்கிட்டு மாடி ஏறவே முடியாது. ஆளும் ஒல்லியாக இருப்பேன், இடுப்பே இருக்காது. இடுப்பில் இடுப்பே இல்லாத இடத்துல இத்த தண்டி வாளி தூக்கி வச்சு இதில் மாடி வேற ஏற விடுவாங்க. சரின்ட்டு அப்புறம் ஓனரக்கா வீட்டுக்கு போய் முந்திரி பருப்பு என்னப்பா இப்படி போட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட, மழையில் வந்துச்சுன்னா என்ன ஆகுறது, என்னால் குழந்தைய வச்சுட்டு அவங்க ரெண்டு பசங்க சின்ன சின்ன பிள்ளைங்க, இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் மாடிக்கு ஏறினேன்னா இது என் கூடயே வருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறக்கி என்னை அள்ளிப்பா, அள்ளி கடைக்கு கொண்டு போயிடுவேன் அப்படின்ட்டாங்க. சரி அதுக்கு தக்க நான் வேகமாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரநூறுவாயை பத்திரப்படுத்தணுமே, எங்கனையாவது வச்சு தொலைச்சிட்டோம்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் சட்டைக்குள்ள வச்சுட்டு அப்படியே போயிட்டேன். அப்போல்லாம் அப்படிதான். இப்போதான் பர்ஸு விதவிதமாக பர்ஸு விற்கிறாங்க. அப்போயெல்லாம் வேற என்ன பண்ணுறது, எங்கன்னா காசை வச்சுக்க நம்ம வேலை அதை அள்ளணும் கொள்ளணும் எல்லாம் பண்ணணும், என்ன பண்ணுறது, அந்த காசை தொலைச்சி விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நான் அப்படியே முந்திரி பருப்பு அள்ள ஆரம்பிச்சிட்டேன். முந்திரி பருப்புலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும், சாப்பிடவே ஆசை ஆசை. நிறைய நான் சாப்பிடுவேன். காய போடுறோம்ல, காய போட்டு தூசி தட்டி எல்லாம் பண்ணுவோம்ல, அப்பப்போ ரெண்டு ரெண்டாக வாயில் போட்டுக்கிறது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு முழு பருப்பு அப்புறம் ஒரு தடவை எங்கள் அம்மா சொன்னாங்க, அந்த முழு பருப்பை சாப்பிடாத, அதில் புழு எதுவும் இருக்கும், அப்படியே தூக்கி தின்னக்கூடாத அப்படிம்பாங்க. அப்புறம் அதுலேருந்து தான் என்ன பண்ணேன், உடச்சி பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி போட்டு நான் பாட்டுக்கு தெரியாமல் அப்படின்னு நானும் பாதி முந்திரி சாப்பிட்டுப்பேன். அப்படியே முந்திரி சாப்பிட்டுப்பேன் பார்த்துக்க. அதான் தெம்பு வேணும்ல, அவ்வளோ பெரிய வாளி இறக்கணும் ஏற்றணும், எவ்வளோ வேலை பார்க்கணும். மூட்டையவே நான் தான் பிரிப்பேன், பிரித்து இது பண்ணுவேன். அவ்வளோ வேலை பார்ப்பேன்னு வச்சுக்கோங்களேன், எறும்பு மாதிரி வேலை பார்ப்பேன். ஓம குச்சியாக தான் இருப்பேன். ஏன் ஓம குச்சி ஒற்றை குச்சி இப்படி தான் என்னை கூப்பிடுவாங்க எல்லாம். எலும்பி எலும்பு, என் ஃப்ரெண்டெல்லாம் எலும்புன்னு தான் என்னை கூப்பிடுவான். அந்த மாதிரி இருப்பேன். ஆனால் வேலை ஸ்டாப் பார்ப்பேன், நல்லா வேலை பார்ப்பேன். அப்போ முந்திரி பருப்பு எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்தாச்சு. கடைக்கு வந்துட்டேன். அப்பா அப்படின்னு கடைக்கு வந்து இந்த அண்ணன், சரிம்மா நீ இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் ஒரு நிமிஷம், வீட்டில் ஒரு வேலை அப்படின்னு. நான் சரிங்கண்ணேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் நான் வந்தேன்னு அவர் கிளம்பிட்டார். கிளம்புனோடனே அப்பா அப்படின்னு நான் கல்லால் இரநூறுவாய் போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சண்டா சாமி. இந்த மாதிரி நீங்கள்லாம் ஏதாவது தவறுதலாக இந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறவங்கள்ட்ட யாராவது நீங்கள் யாராவது மாட்டியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னுடைய சிறு வயதில் நடந்த விஷயம் இது. இப்போ வரைக்கும் அது எனக்கு ஒரு பாடமாகவே இருக்குது. நான் தெளிவாக இருக்கேன். இப்போ எல்லாம் நாங்கள் கடை வைக்கும்போது கூட அந்த மாதிரிலாம் ஏமாற்ற வந்தாங்க. நீங்கள் காசை கொடுங்க, நான் அதுக்கப்புறம் டீ போட்டு தரேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அது வந்து ஒரு நல்ல பாடம் எனக்கு நல்ல ஞாபகத்திலே நின்றுச்சு. இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ். நம்ம இன்னொரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோ பார்க்கலாமா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலர். நன்றி.